வடபுதுப்பட்டி நாடார் சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவியர்கள் பெற்றோர்களுக்கான வரவேற்பு விழா இருபத்தி மூன்றாம் தேதி காலை பதினோரு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை நடைபெற்றது. தேனி அருகே வடபுதுப்பட்டியில் செயல்பட்டு வரும் நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயிலும் மாணவியர் மற்றும் பெற்றோர்களுக்கான வரவேற்பு விழா நடந்தது. இந்த விழாவில் இளங்கலை மற்றும் முதுகலை முதலாம் ஆண்டைச் சேர்ந்த மாணவியர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கல்லூரி செயலாளர் மாறன்மணி வரவேற்புரையாற்ற, தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை தலைவர் தர்மராஜன் தலைமையேற்று தலைமை உரையாற்றினார். உபதலைவர் ஜீவகன், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல் மற்றும் பொருளாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலை உரையாற்றினர். கல்லூரி முதல்வர் சித்ரா மற்றும் அகடமிக் டீன் கோமதி உள்ளிட்டோர் வாழ்த்துரையாற்றினர். கல்லூரியின் துணை முதல்வர் மற்றும் ஆங்கிலத்துறை தலைவர் உமாகாந்தி கல்லூரி குறித்த முகவுரை பேசினார். சிறப்பு விருந்தினராக கலிபோர்னியா எம்ஆர்பி இஆர்பி நிறுவன மேலாளர், முன்னாள் இக்கல்லூரி மாணவி நிரஞ்சனா தேவி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், புதிய சவால்கள், மைல்கற்கள் மற்றும் சாதனைகள் நிறைந்த வாழ்க்கையின் புதிய பயணத்தை தொடங்கும் இந்த நாள் நிச்சயமாக சிறந்த நாளாகவும், எதிர்காலம் குறித்த பயம் குழப்பமின்றி தெளிவு பெறும் நாளாகவும் இருக்கும் என்றும், மாணவியர்கள் தன்னம்பிக்கையுடன் தடைகளை தாண்டி வாழ்வில் தடம் பதிக்க வேண்டும் என்றும், கல்வி கற்பதற்கு முதன்மை படிக்கட்டு ஒழுக்கம் மற்றும் நன்னடத்தையாகும். விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு, நேர்மையான அணுகுமுறையே வெற்றிக்கான பாதையை வழிவகுக்கும். மதிப்பெண்கள் பின்னால் ஓடாமல் அறிவின் தேடலை ஆழமாக்கி கிடைக்கும் வாய்ப்புகளை வசப்படுத்தி வாழ்வில் முன்னேற வேண்டும் என்றும், நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி எதிர்மறைகளை அழித்து தவறுகளை ஆராய்ந்து முட்டுக்கட்டைகளை முடி முறியடித்து வாழ்வில் முன்னேறி பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்றும், நம்மால் கடந்த காலத்தை சரி செய்ய முடியாது, ஆனால் எதிர்காலத்தை நமக்கேற்றாற்போல் உருவாக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட்டால் இந்த கல்லூரி வாழ்க்கை பயணத்தில் வெற்றியடைய முடியும் என்றும், கல்லூரி கற்கும் காலத்தில் தன் தனித்திறமைகளை வளர்த்து கொண்டால் தன்னை தேடி வேலைவாய்ப்புகள் தானாக அமையும். எனவே மாணவியர்கள் அனைவரும் தன் தனி திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று பேசினார். நிகழ்வின் நிறைவாக கல்லூரி சிஇஓ சரண்யா நன்றி கூறினார். இந்த நிகழ்வில் இளங்கலை மற்றும் முதுகலை பயிலும் முதலாம் ஆண்டு மாணவ செல்வங்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள், உறவின் முறை நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.